அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த தோழர்களே, தமிழகத்தில் முஸ்லிம்களால் நடத்தக்கூடிய அரசு உதவி பெறும் கல்லூரிகள் 12 கல்லூரிகள் இருக்கின்றன. வாணியம்பாடி இஸ்லாமியா கல்லூரி, சென்னை புதுக்கல்லூரி, மேடவாக்கம் காயிதே மில்லத் கல்லூரி, SIT college, Trichy Jamal Mohammed கல்லூரி, அதிராம்பட்டினம் காதர் மொய்தீன் கல்லூரி, இளையாங்குடி ஜாகிர் ஹுசைன் கல்லூரி, பாளையங்கோட்டை சதகத்துல்லாப்பா கல்லூரி, மதுரை வக்போர்டு காலேஜ், உத்தமபாளையம் கருத்தராவுத்தர் கல்லூரி, மேல்விஷாரம் அப்துல் ஹக்கீம் காலேஜ், ஆம்பூர் மலாஹுல் உலூம் கல்லூரி. இந்த 12 கல்லூரிகளும் முஸ்லிம் சமூகத்தினுடைய மூத்த தலைமுறை தன்னுடைய அடுத்த தலைமுறையினுடைய கல்வி வளர்ச்சிக்கு கண்ணியமான வாழ்வுக்கும் தானமாக கொடுத்திருக்கக்கூடிய நிலங்களிலே கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கல்லூரிகள். இந்த 50 வருஷத்தில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இந்த 12 கல்லூரிகளிலிருந்தும் படித்து பட்டம் பெற்று உலகத்தினுடைய எல்லா நாடுகளிலும் வளமான வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 3 முக்கியமான விஷயத்தில் நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இந்த 12 கல்லூரிகளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அது விதையாக இருக்கும். என்ன 3 விஷயங்கள்? இந்த 12 கல்லூரிகளிலும் இருக்கக்கூடிய சயின்ஸ் லேப் இருக்குது பாருங்க. இந்த லேப் எல்லாத்தையும் உலகத்தரமான லேபாக மாற்றி அமைக்கணும். First point. இரண்டாவது, அங்கே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உலகத்தில் இன்றைக்கு இனி வரக்கூடிய காலத்திற்கும் எந்த மாதிரியான ஆராய்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன, சயின்ஸில், நேச்சுரல் சயின்ஸில், பயோவில் என்ன மாதிரியான ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை அவர்களுக்கு திறன்படுத்தி, அவர்களுக்கு கவனப்படுத்தி அந்த உலகத்தரமான சிந்தனைக்கு தரம் உயர்த்தணும். அவர்களுக்கு இலக்கு நிர்ணயிக்கணும். உங்களிடம் படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களை இந்த உலகத்தினுடைய ஆராய்ச்சிக்கு நிகராக நீங்கள் உருவாக்கி எடுக்கணும் என்பதை அந்த ஃபேக்கல்டிஸுக்கு இலக்கு நிர்ணயிக்கணும். இது ரெண்டாச்சா? மூன்றாவது, அப்படி ஆராய்ச்சி கல்வியை முன்னெடுத்து வரக்கூடிய மாணவர்களை உலகத்தினுடைய மிக முக்கியமான பல்கலைக்கழகங்களிலே மேற்கொண்டு ஆராய்ச்சி செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரணும். இந்த மூன்றையும் இந்த கல்லூரிகளிலே படித்து பட்டம் பெற்று இருக்கக்கூடிய முன்னாள் மாணவர்கள் செய்துவிட முடியும். இந்த 3 விஷயத்தையும் செய்திட முடியும். அப்படி செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், தமிழகத்திலிருந்து அடுத்த 10 ஆண்டுகளில், குறிப்பாக இந்த 12 கல்லூரிகளிலிருந்தும் உலகத்தரமான இளம் விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள் உருவாகி வருவார்கள். 10 வருஷத்தில் மாற்றத்தை கொண்டு வந்துட முடியும். அவர்கள் தமிழகத்தினுடைய இன்றைய பொருளாதாரம் இருக்கு பாருங்க, இந்தியாவினுடைய இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்தை அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளுக்கு நிகரான பொருளாதாரமாக, நாலேஜ் எக்கானமியாக மாற்றி அமைத்து விடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வித்தின் 20 இயர்ஸில் மகத்தான மாற்றத்திற்கு இந்த 12 கல்லூரிகளும் விதையாக இருக்கும். எப்படி கடந்த 50 ஆண்டுகளிலே ஆயிரக்கணக்கான குடும்பங்களுடைய வளர்ச்சிக்கு, வறுமை ஒழிப்புக்கு, ஏழ்மை மீட்புக்கு விதையாக இருந்திருக்கின்றனவோ, அதே போன்று தமிழகத்தை உலகத்தரமான பொருளாதாரமாக மாற்றி அமைப்பதற்குண்டான விதையாகவும் மீண்டும் நவீன காலத்திற்கு ஏற்றவாறு அந்த கல்லூரிகள் பணியாற்ற முடியும். இது அந்த முன்னாள் மாணவர்கள் கையில் இருக்கிறது. சற்று கடினமான விஷயம், ஆனால் ஈஸியாக அச்சீவ் பண்ணிடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.